ஃபோன் எடுத்தானா இல்லையா? எவ்வளோ நேரம் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்க? என்னதான் பண்றான் அவன் கையில ஃபோன் வச்சுக்கிட்டு இல்லாம அப்படி? ஆ.
ஆமாம், என் கிட்ட கத்துங்க. நானா ஃபோன் வச்சுட்டு இல்லாமல் இருக்க சொன்னேன்? நீங்கள் வேற, சும்மா இருங்க கொஞ்ச நேரம். சொல்லுங்க மைனி, என்னாச்சு இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க? இந்த முத்துமாரிக்கு ஃபோன் பண்ணேன், எடுக்கவே செய்யல. அங்கன போயிட்டு அங்கனே இருந்துக்கிட்டான் போல. என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு போகலான் தான் வந்தேன். ஆ, இங்கே ஃபோன் பண்ணானா இல்லை எதுவும் ஃபோன் எதுவும் பண்ணலையா? ஃபோனில் எதுவும் பண்ணலையா மைனி? ஏன் உங்களுக்கு ஃபோன் பண்ணலையோ? அங்கனே இருந்துக்கிட்டானோ? ஆ, நம்ம வீட்டு பிள்ளைங்களை என்னத்தை தான் சொல்லுறதுனே தெரிய மாட்டேங்குது. போன இடத்துல அங்கேயே இருந்துக்க வேண்டியது. மேலே ஒருத்தி இருக்காளே, அவள் அப்படிதான். அங்கன போனோம் அங்கன போனோன்னு குதி குதின்னு குதிச்சுக்கிட்டு கிடக்கா. காலையில் வச்சு சாப்பிடாம மாத்திரை போடாமல் கிடந்தா. அப்புறம் ரகு தம்பி வந்தோன்னு சொல்லி கொடுத்தேன். அப்புறமா அவர் சொன்னதுக்கப்புறம் மாத்திரையும் சாப்பிட்டுட்டு கிடக்காப்புல மேலே. நம்ம கிட்ட தான் இளவரசி இந்த வீடாப்பு முறுக்கிட்டு தெரியறதெல்லாம். இதே அங்கன குதிக்க சொல்லி அப்படியே பொட்டி பாம்பா அடங்கிடுங்க ரெண்டும். இவனும் சரி இவளும் சரி. நம்ம கிட்ட தான் வாய் இங்கேருந்து இவ்வளோ தூரத்துக்கு பேசுவாங்க. அங்கே போயிட்டு அப்படியே தாமாசாமி ஆமாசாமின்னு தலையை ஆட்டிக்கிட்டு அப்படியே இழிச்சுக்கிட்டு நிற்க வேண்டியது. என்னத்தை பண்ணுறது? அவங்க வீட்டு பிள்ளையே விவரமாக தான் அந்த நல்லா வளர்த்துருக்காங்க. நம்ம வீட்டு பிள்ளைங்க ஒழுங்காக இருக்க மாட்டேங்குது. மைனி மேலே தான் இருக்கார் அவரு, கேட்க போகுது, அமைதியாக இருங்க. வந்தவர் சங்கட்டப்பட்டு போவார். உண்மையாக தானே சொல்கிறேன், பொய் எதனா சொல்கிறேன்னா என்ன? ஆ சரி சரி, சாப்பாடு எதனா ரெடி பண்ணி கொடுத்தியா இல்லை என்ன கதை? இவ காலையில் சாப்பாடே 10 மணிக்கு தான் சாப்பிட்டு மாத்திரையே போட்டிருக்கா. முத்துமாரி இருக்கானேன்னு சொல்லிட்டு அவனுக்கு பிடிச்ச மாதிரி கருவாட்டு குழம்பு வச்சேன். அவன் தான் வேண்டான்னு சொல்லிட்டு நான் பிரியாவை பார்க்கறேன்னு போயிட்டால. மதியம் ரெண்டு பேரும் வரவே இல்லை, என்னன்னு தெரியல. ஒருவேளை வெளியே எங்கன்னா போகிறாங்களா என்னன்னு தெரியல. வெளியே போவாங்களா இருக்கும். வெளியே போகிறாங்களா இல்லை அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறானா? என்ன மணி சொல்கிறீங்க, புரியல. இது இளவரசி ஏற்கனவே உன் மோவே அங்கன போனோம் அங்கன போனோன்னு குதிச்சுக்கிட்டு கிடக்கா. யாரும் சொல்லி கொடுக்காமையே இவ கேட்பான்னு நினைக்கிறா? ஆ சொல்லு. எனக்கு என்னமோ அவன் மாமியார்காரி சொல்லி கொடுத்துருப்பான்னு தான் நினைக்கிறேன். இங்கனே கிடைக்க அங்கே வான்னு சொல்லி அதுதான் இவளும் குதிக்கா. இத்தனை நாள் சொல்லாமல் இன்னைக்கு ஏன் திடீர்னு சொல்ல போறா? அதுவும் இல்லாமல் உன் மாப்பிள்ளை இத்தனை நாள் வரவா செஞ்சாரு, திடீர்னு இன்னைக்கு வந்திருக்காரு. ஆ சொல்லி. ஆ அது எப்படி அங்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். அங்கே போகணுன்னா நான் விட்டுருவேனா என்ன? அப்படிலாம் ஒன்றும் தேவையில்லைன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன் மைனி. அங்கெல்லாம் போக மாட்டான். நீ சொல்லிக்கிற அது சரி, ஆனால் அவ கேட்கணும்ல. அதெல்லாம் போக மாட்டான் மைனி. என்னமோ நீ சொல்லிக்கிற போக மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என்னமோ சரியா படலை. மைனி என்ன மைனி சொல்கிறீங்க? இளவரசி உன் மாப்பிள்ளை. ஆ வாங்க மாப்பிள்ளை, வீட்டுக்கு கிளம்பிட்டீங்களோ?
ஆ ஆமாம், வீட்டுக்கு கிளம்பிட்டேன். அக்காவை இன்னைக்கு பொண்ணு பார்க்கறதுக்காண்டி வரேன்னு சொல்லியிருந்தாங்களாம். கூட வேலை செய்கிறவர் தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தாரு. வீட்டில் பேசி எல்லாத்துக்குமே சம்மதம் தான். இன்னைக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க போல் அவங்க வீட்டிலேருந்து பேசுறதுக்காண்டி. அம்மா ஃபோன் பண்ணியிருந்தாங்க, அதான் கிளம்புறேன்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம்ப்பா. அந்த பிள்ளைக்கும் ஒரு வாழ்க்கை அமைஞ்சிச்சுன்னா நல்லாயிருக்கும். அனு சொல்லிக்கிட்டே இருப்பா, அந்த அக்கா இப்படி அந்த அக்கா அப்படின்னு சொல்லி எல்லாமே நல்ல விதமாக தான் சொல்லியிருக்கா இது வரைக்கும் சொன்னதுலையே. ஆனால் ஒரு நாள் கூட அவங்க இப்படி பண்ணிட்டாங்க என்ன கெட்டதாக சொல்லி நான் கேள்விப்பட்டதும் இல்லை, அவளும் சொன்னதில்லை. அந்த பிள்ளையும் பார்க்குற நேரம்லாம் என்கிட்ட நல்லா பேசுவா. அந்த பிள்ளை வாழ்க்கை தான் இப்படி ஆயிட்டுன்னு மனசு கொஞ்சம் சங்கட்டமாக இருக்கும் அந்த பிள்ளை மூஞ்ச பார்க்கும் போதெல்லாம். அந்த பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சா சரிதான். மாப்பிள்ளலாம் எப்படிப்பா, நல்லவர் தானே? என்ன வேலை பார்க்குறாரு?
அதான் சொன்ன, நீ கூட வேலை செய்கிறவர் தான், ஹாஸ்பிட்டலில் தான் வேலை செய்கிறாரு.
ஆ சரி சரிப்பா.
அதுக்கு இல்லை, ரெண்டாவது கல்யாணம்னா அவ்வளோ சீக்கிரத்தில் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. ஏதாச்சும் காரியம் இருக்கும், அவங்களுக்கு எதனா ஆக வேண்டியது, அதனால் அப்படியே பொறி வச்சு வருவாங்க. நிறைய விஷயம் இங்கேனே நடந்திருக்கு. அதனால தான் கேட்குறேன், பார்த்து சூதானமாக இருந்து பேசி முடிங்கப்பா. நல்ல இடமா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக ஏற்பாடு பண்ணிட்டு அது அதுக்கப்புறமா சரியில்லாமல் இருக்க போகுது. நான் எதுவும் தப்பான எண்ணத்தெல்லாம் சொல்லலை.
இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிறது சரிதான். அவசர அவசரமாக ஏற்கனவே ஏற்பாடு பண்ணது தான் இந்த மாதிரி ஆயிட்டு. ஃபஸ்ட்டு கல்யாணம், செகண்ட் மேரேஜ் ஒத்துக்கே மாட்டேன்னு சொல்லியிருந்தா. அதுக்கப்புறம் அவரோட கேரக்டர் பிடிச்சி அப்புறமா அவளுக்கும் சம்மதம். கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாசமாக அவங்களும் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நாங்கள் ஃபுல்லாக விசாரிச்சிட்டோம். நல்ல ஃபேமிலியாக தான் தெரியுது. ஒரே பையன். அவங்க அம்மாவும் வீட்டில் வந்து பேசியிருக்காங்க, நல்லபடியாக தான் பேசியிருக்காங்க, நடந்துருக்காங்க. பேசி பார்ப்போம் என்னன்னு சொல்லிட்டு பேசிட்டு சொல்கிறேன் என்ன முடிவுன்னு.
ஆ சரிப்பா.
ஃபோனை மேலே வச்சுட்டு. அனு, வரும்போது ஃபோன் எடுத்துட்டு வாயேன்.
இளவரசி, இளவரசி. என்ன மைனி? இல்லை, அனு வரும்போது ஃபோன் எடுத்துட்டு வான்னு சொன்னால் அப்போ அணுவையும் கூட்டிகிட்டு போகிறேன்னு தானே அர்த்தம். அணுவையுமே கூட்டிகிட்டு போகிறாரு? அப்படிலாம் இருக்காது மைனி. அணுவை கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருந்தால் சொல்லியிருப்பார்ல, அவர் கிளம்புற மாதிரி தானே சொல்லியிருக்காரு. அதுவும் இல்லாமல் சும்மா பார்க்குறக்காண்டி தானே வராங்க, பேசி பழகியிருக்காங்க, என்ன ஏதுன்னு விசாரிப்பாங்க. அந்த இடத்துல இவ எதுக்கு, இவ போய் என்ன பண்ண போறா, சும்மானே நிற்க தானே போறா, அதெல்லாம் எதுவும் தேவையில்லைன்னு சொல்லிட்டு அவங்களே முடிவு பண்ணியிருப்பாங்க. அவள் போக மாட்டான்னு நினைக்கிறேன் மைனி. மாசமாக வர இருக்கா, அங்கேயும் இங்கேயும் அலைய வைக்க வேண்டாம்னு அந்த அம்மாவுக்கு எல்லாம் தெரியும். அவங்க மாமியார் அப்படி இப்படின்னு இருந்தாலும் அந்த பாட்டி கொஞ்சம் சூதானமாக எடுத்து சொல்கிறவங்க தானே. ம், நீ எப்படி சொல்கிற? பின்னாடி திரும்பி பாரு, உன் பொண்ணு புடவை கட்டி சிங்காரிச்சு வந்து நின்றுக்கிட்டு இருக்கா. ரகு அத்தை லைனில் இருக்காங்க, ப்ளூடூத் கனெக்ட் பண்ணியிருக்கேன், பேசுங்க.
ஹலோ, ஆ சொல்லுங்கம்மா, என்னாச்சு? அங்கே கிளம்பி வந்துக்கிட்டே இருக்கோம். ஆ ஆமாம் ஆமாம், இதோ வந்துடுவோம், ஒரு 10 நிமிஷம்.
என்ன மைனி இவரு அவரையும் கூட்டிகிட்டு போகிற மாதிரி பேசுகிறாரு? நான் தான் சொன்னோம்ல அவளும் கிளம்பி ரெடியாக இருக்கான்னு சொல்லி. உன் மொவளுக்கு கொஞ்சம் கூட அறிவுன்றதுனே இருக்காது. என்னத்தை தான் சொல்லுறதுனே தெரியல மைனி, எத்தனை வாட்டி பட்டாலும் புத்தியே வர மாட்டேங்குது இவளுக்கு. ரகு, பாட்டிக்கு உடம்பு முடியலையா? ஒரு நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க, டக்குன்னு மயக்கம் வர மாதிரி அப்படியே உட்காந்துக்கிட்டாங்க. பாட்டிக்கு தலை சுத்துதுன்னு சொல்கிறாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கிறாங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்லைன்னு தான் சொல்கிறாங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி மயக்கம் போட்டுக்கிட்டாங்க. மயக்கம்னா மயக்கம் இல்லை, ஒரு மாதிரி படியாக வருதுன்னு படுத்துக்கிட்டாங்க. இப்போ என்னையா பண்ணுறது? ஆஸ்பத்திரிக்கே கூட்டிகிட்டு போயிடுவோமா?
என்னம்மா கேள்வி இது? ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போங்க.
என்னாச்சு ரகு, ஏதாச்சும் பிரச்சனையா?
ஒரு நிமிஷம் இரு அனு. ஹலோ, கேக்குதா? ஹாஸ்பிட்டல் கூட்டிக்கிட்டு போங்கம்மா.
ஐயோ ரகு, நாங்கள் சொல்கிறோம், உங்கள் பாட்டி கேட்கவே மாட்டேங்கிறாங்க. ஹாஸ்பிட்டல்லாம் வேண்டான்னு சொல்கிறாங்க. ரேஸ்மாவை பார்க்கறக்காண்டி வரேன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அதனால வேண்டாம் வேண்டான்னு பிடிவாதத்துக்குன்னு படுத்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டும் கேட்கல. முடிஞ்ச அளவுக்கு நீ கொஞ்சம் சீக்கிரமா வாயா.
ஆ நாங்கள் கிளம்பிட்டோம், இதோ ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுவோம் ரெண்டு பேரும். ஆமாம், கூழ், ஐ மீன் கஞ்சி மாதிரி ஏதாச்சும் கொஞ்சம் இனிப்பாக எதனா ரெடி பண்ணி கொடுங்க. அப்படி இல்லைன்னா உடனே காஃபி இல்லைன்னா டீ எதனா ரெடி பண்ணி கொடுங்களேன். நான் அதுக்குள்ளே வந்துடுவேன், சரிங்களா? ஏதாச்சும் ஒன்று இந்த மூணுத்துல எதனா ஒன்று டக்குன்னு ரெடி பண்ணி கொடுங்க. உடனே ஃபோன் பண்ணுங்க, ரெடி பண்ணி கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு. இல்லை அதே மாதிரி தான் இருக்குன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கண்டிப்பாக கூட்டிகிட்டு போய் தான் ஆகணும். எதையாச்சும் சொல்லி பாட்டியை கலப்புங்க, நான் வந்துக்கிட்டே இருக்கேன்.
ஆ சரியா, சீக்கிரம் வா.
ஆ சரிம்மா. அனு, சீக்கிரம் கிளம்பணும், வா போலாம்.
அனு.
ஆ அத்தை, நாங்கள் கிளம்புறோம் சரிங்களா? கொஞ்சம் எமர்ஜென்சி. அனு வாப்பலாம்.
ஒரு நிமிஷம் இருப்பா. அப்படி அவசரம்னா நீ கிளம்பு. அவளை எதுக்கு கூட சேர்த்து கூட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கா? மாசமாக இருக்கிறவ அவசர அவசரமாக போகிற நேரத்தில் அவளையும் கூட கூட்டிகிட்டு போகணுன்னு என்ன இருக்கு? நீ வேணா மட்டும் போப்பா.
இங்கே பாருங்க, அங்கே எமர்ஜென்சின்னு ஃபோன் பண்ணியிருக்காங்க. உங்ககிட்ட நிதானமாக உட்காந்து பதில் சொல்கிற நிலைமையில இப்போ நான் இல்லை. நாங்கள் கிளம்பணும்.
நீ கிளம்புப்பா, யார் வேண்டான்னு சொன்னா? எங்கள் வீட்டு பொண்ணை எதுக்கு நீ கூட்டிகிட்டு போனேன்னு சொல்கிறா?
ஆ, உங்கள் வீட்டு பொண்ணா? புரியல உனக்கு. என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? இங்கே பாருங்க அத்தை, இவங்க பேசுறதெல்லாம் சரியில்லை சொல்லிட்டேன். பொறுமையாக பேசுகிறேன்னா அதுக்கு ஒரு லிமிட் இருக்கு. அங்கே எங்கள் அக்காவை பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொல்ல தானே செஞ்சேன் தெளிவா. என் அக்கா என் கூட பிறந்தவ, அப்போது என் ஒய்ஃபா இவ வந்து அந்த இடத்துல நின்று தான் ஆகணும், ஒரு மரியாதைக்காண்டியாச்சும் சரிங்களா? பிடிக்கலனாலும் அங்கே வந்து நின்று தான் ஆகணும். ஆனால் அவளுக்கு அந்த இடத்துல பிடிச்சி தான் வரா. ஓகே, நான் ஒன்றும் கம்பல் பண்ணிலாம் கூட்டிக்கிட்டு போகல. இங்கே பாருங்க, உங்கள் வீட்டு பொண்ணாக இருந்தாலும் அவள் இப்போ என் பொண்டாட்டி. என் பொண்டாட்டியை நான் எங்கே வேணாலும் கூட்டிகிட்டு போவேன். தெளிவாக உங்ககிட்ட சொல்லிடுங்க அத்தை. நீங்கள் கேட்கலாம், அவங்க என்ன கேள்வி கேட்கறதுக்கு அவங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. சொல்லிடுங்க அவங்க கிட்ட.
ரகு.
என்ன ரகு? என்ன ரகு? வெளியே வெயிட் பண்ற, வா.
மாப்பிள.
என்னாச்சு?
இல்லை, அவங்க சொல்கிறதும் சரின்ற மாதிரி தான் எனக்கு படுது. அந்த இடத்துல இவ வந்து என்ன பண்ண போறா? அதுக்காக இங்கேயே இருந்துக்கிட்டு போகலாம்ல. எப்படியும் கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு தான் வர போகிறீங்க. அங்கே இங்கேன்னு அலைய வைக்கிறதுக்கு பேசாமல் அவ இங்கேன்னு இருந்துக்கலாம்ல. அவங்களுக்கு வர உடம்பு சரியில்லைன்னு வர சொல்கிறீங்க. நீங்கள் ஆஸ்பத்திரி எதனா போகிற மாதிரி இருந்தால் அவ அங்கே தனியாக தான் இருக்கணும். அதுக்கு இங்கேயே இருந்துக்கலாம்ல அவ. அதனால தான் அவங்க சொல்கிறாங்க, ஏதோ தப்பான எண்ணத்துலலாம் இல்லை. அங்கன வந்து இருக்கிறதுக்கு இங்கே இருந்துக்கிட்டு போட்டுமே. என்னன்னு
அங்க வந்து இருக்கக்கூடாதுன்னா அங்க பேய் பிசாசு எதனா இருக்கான், இல்ல சிங்கம் புலி ஏதாச்சும் இருக்கா? உங்க பொண்ணு அப்படி கடிச்சு தின்னுருமா என்ன? இங்க பாருங்க, அங்க இருக்கிறவங்களும் மனுஷங்க தான். அவ பிரெக்னண்டா இருக்கான்னு அங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும் சரிங்களா? நீங்க அதனால கவலைப்படாம இருங்க. என் பொண்டாட்டி எனக்கு எப்படி பார்த்துக்கணும்னு தெரியும். இங்க கூட்டிட்டு வந்து விட்டேன் தான், நான் தான் கூட்டிட்டு வந்து விட்டேன். அவ அம்மா வீட்டில் இருந்தா சந்தோஷமா இருப்பான்னு தான் கூட்டிட்டு வந்து விட்டேன். மற்றபடி என்னால் பார்த்துக்க முடியாமலாம் இல்லை. அங்கே கூட்டிட்டு போய் விட்டாலும் என் பாட்டியும் இருக்காங்க, என் அக்காவும் இருக்காங்க. எங்கள் அம்மா முன்ன பின்ன பேசினாலும் அவங்க ரெண்டு பேரும் அணுவை தாங்கு தாங்குன்னு தான் தாங்குவாங்க. இந்த மாதிரி நிலைமையில எங்கள் அக்காவுக்கு அங்கே ஒரு விஷயம் நடக்குது, நல்ல விஷயம் அப்படின்னா இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அவள் வந்து அங்கே நின்று தான் ஆகணும் சரிங்களா? நிற்கலைன்னா அது நல்லா இருக்காது. நெக்ஸ்ட், அங்கே பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறாங்க. இங்கே நின்று உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன்ல என்னால் கொடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. உங்களுக்கு புரிஞ்சாலும் சரி புரியலனாலும் சரி, என் பொண்டாட்டியை இங்கேருந்து நான் இப்போ கூட்டிக்கிட்டு போகிறேன், அவ்வளோதான். இல்லை உங்ககிட்ட பர்மிஷன் கேட்டு தான் கூட்டிகிட்டு போகணுமா சொல்லுங்க? உங்ககிட்ட ஏதாச்சும் பர்மிஷன் கேட்டுட்டு தான் கூட்டிகிட்டு போகணுமா உங்க ரெண்டு பேர்கிட்ட?
அதுக்கு இல்லை தம்பி, நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவீங்க.
நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் அங்கே பிரியா, ரேஷ்மா, பாட்டி எல்லாருமே இருக்க தான் செய்வாங்க. அவங்களும் மனுஷங்க தான் சரிங்களா?
அனு, வெளியே வெயிட் பண்ற, வா.
சரி, நான் தான் தெளிவாக சொன்னல அங்கே போக வேண்டாம்னு சொல்லிட்டு. ஆ, அவர் தான் கூப்பிட்டாருன்னா நீயும் சேலையை மாற்றிக்கிட்டு தலை வாரிக்கிட்டு சீவி சிங்க அடிச்சுக்கிட்டு ரெடியாகி நின்றுக்கிட்டு இருக்கா. அப்போ நான் சொல்றதுக்கு என்ன மரியாதை இருக்கு? இங்கே பாரு, வெளியே போயிட்டு நான் வரலன்னு சொல்லிட்டு வா போ. மரியாதை கெட்டு போயிரும் சொல்லிட்டு. அங்கே போனால் நல்லா இருக்காது. அந்த பாட்டி அம்மாக்கு வர உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறாங்க. அது வந்து நல்லா இருக்காது. அவங்க பாட்டுன்னு ஆஸ்பத்திரிக்கு கிளம்பி போயிடுவாங்க. அங்கே நான் இருந்தேன்னா உன் மாமியார் ஏதாச்சும் சொல்லுவா. அங்கே இருந்து அழுதுகிட்டு கண்ணை கசக்கிட்டு இங்கே தான் ஓடி வருவா. அதுக்கு இங்கே இருந்துக்கோ, சொல்கிறத கேளு. ஆமாம், முத்துமாரிலாம் அங்கே தானே இருக்காருமா. பிரியாவும் இருக்காங்கல்ல. அது எதுவும் ஆகாது. நான் போயிட்டு ஒரு ஒரு மணி நேரம் இல்லை 2 மணி நேரத்தில் வந்துடுவேன். ரேஷ்மாக்கா பொண்ணு பார்க்க வரான்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நேரத்தில் நானும் அங்கே இருக்கணும் இல்லைம்மா. என்னதான் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள மனஸ்தாபம் அப்படி இப்படின்னு இருந்தாலும் எனக்கும் என் மாமியாருக்கும், ஆனால் அவங்க என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்கம்மா. அவங்களுக்கு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல இருக்கிறது தான் நல்லதுன்னு எனக்கு படுது. சாரி, தப்பாக எடுத்துக்காதம்மா உன்னை மீறி போகிறேன்னு சொல்லி. சத்தியமும் உன்னை கஷ்டப்படுத்தணும்னா எந்த எண்ணமும் இல்லை. சாரி, ப்ளீஸ்மா, ப்ளீஸ் ப்ளீஸ்மா.
அனு, வரியா இல்லையா?
ஆ, இந்த வரேன், நான் போகிறேன். கோவப்படாதம்மா, நான் போயிட்டு வந்துடுவேன். நான் பத்திரமா தான் இருப்பேன். என்ன குழந்தையா? அதுவும் இல்லாமல் என் மாமியார் எதனா சொன்னால் இவர் இருக்காரு, எனக்கும் பேச தெரியும். நான் ஒன்றும் சின்ன குழந்தை இல்லை. நான் போயிட்டு வந்துடுறேன், சரியா? நீ பயப்படாத, பதட்டப்படாத. நான் எதனா உன்னை ஃபோன் பண்ணுறேன். ம் ம், நீ கோவப்படாதம்மா. இங்கே எங்கேயாச்சும் போகும்போது இப்படி தான் பண்ணுறியே எப்போ பாரு. ஏம்மா கோவப்படுற? ஏம்மா கோவப்படுற? ப்ளீஸ் போயிட்டு வரேன், ப்ளீஸ் ப்ளீஸ்மா. அவர் வெயிட் பண்ணுறாரு, ப்ளீஸ்மா. அதான் முடிவு பண்ணிட்டியா, அப்புறம் என்ன ப்ளீஸு ப்ளீஸுன்னு? போ, நான் சொல்லி நான் வேண்டான்னு சொல்லிட்டு இங்கே இருக்க போற. நீ உன் இஷ்டத்துக்கு முடிவு பண்ணிட்ட, அப்புறம் என்ன? போ. கோவம் எதுவும் இல்லையே? போன்னு சொன்னேன். ஆமாம், வந்துட்டா. கோவம் எதுவும் இல்லையா? ஆ சரி, போயிட்டு வரேன். ஆ அத்தை போயிட்டு வரேன். ம் சரிம்மா, பார்த்து சூதானமாக போயிட்டு வா. அங்கனே அந்த ஒரு பைத்தியக்காரன் இருப்பான். அந்த பைத்தியனை கணக்கு அங்கன போன உடனே ஃபோனை பண்ணி அவன் கையில் கொடு, சரியா? ஆ பைத்தியமா? யாருத்த? ம் நான் பெத்தனே 10 மாதம் சுமந்து மூத்ததா ஒன்று, அதை தான் சொல்கிறேன். அங்கன தான் இருப்பான். அவன்கிட்ட ஃபோனை பண்ணி கொடு. ஃபோன் பண்ணுறேன், எடுக்கவே மாட்டேங்கிறான். எதையாச்சும் சொல்லுவேன்னு சொல்லிட்டு. நீ போன உடனே ஃபோனை பண்ணி கொடுக்குற, மறந்துடாத நீயும், சரியா? அப்படி இல்லைன்னா உனக்கு ஃபோன் பண்ணுவேன் ஒரு 15 நிமிஷம் கழிச்சு. நீயாச்சும் ஃபோனை எடுமா நீயாச்சே. ஆ அப்படியே எடுத்து எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி விட்றாத. ஆ ஃபோன் பண்ணுறத. ம் பார்த்து சூதானமாக போ. ம் சரிங்க அத்தை, போயிட்டு வரேன். கோவப்படாதம்மா. போ, போயிட்டு பத்திரமா வா. ம்
அனு.
ஆ இந்த வந்துட்டேன். மாப்பிள்ள அவசர அவசரமாக போறாரு, எனக்கு பதட்டமாவே இருக்கு. பொறுமையாக வண்டியை ஓட்ட சொல்லு. ஆ சொல்கிறேன், பாய், போயிட்டு வரேன். ம் என்னத்தை சொல்லுறதுன்னே தெரியல மைனி.
ரோசனே, பசிக்குதாய்யா? சாப்பிடலையே மதியம்? இது பிள்ளைக்கு சாப்பாடு கொடுத்தியா இல்லையா? ஆ அதெல்லாம் சாப்பாடு கொடுத்தேன். சாப்பிட்டுக்கிட்டு தான் இருந்தான். சாப்பாடு பாதியிலே வச்சுட்டு வந்துட்டான்.
எடி, உன் மொவன் சீக்கிரமா வர சொன்னா காப்பியை போட்டு தர சொன்னா.
ஆ காப்பி இல்லைன்னா கூழ் எதனா காய்ச்சி கஞ்சி மாதிரி கொடுங்க இனிப்பான்னு சொன்னான். என்னன்னு தெரியல. அது குடிச்சு ஒரு 10 நிமிஷம் எப்படி இருக்குன்னு பாருங்க, இல்லை அதே மாதிரி தான் இருக்குன்னா உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னு சொன்னான். அவனே வந்துடுவேன் அதுக்குள்ளே அப்படின்னு சொன்னான். நேரமாச்சு, இன்னும் ஏன் வரலன்னே தெரியல.
பாட்டி,
ரொம்ப முடியலையா?
என்ன வாய் இல்லை, அவங்களுக்கு தான் உடம்பு முடியலன்னு தெரியுதுல, அப்புறம் என்ன ஒன்பு முடியலையா ஒம்பு முடியலையா நிக்கிட்டு கிடக்கா?
பாட்டி?
ஆ, சும்மா அவங்க கிட்டேயே ஒட்டிக்கிட்டு போல அந்த இடத்துல தூர.
பார்வதி, பிள்ளை எப்படி ஆசுறது எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டேன். பிள்ளை எப்படி ஆசாத என் முன்னாடி. ஆமா, நான் உன் மேலே என்னதான் பாசம் வச்சுக்கிட்டு இருந்தாலும் என் பேரன் தான் எனக்கு முக்கியம். குழந்தைய போட்டு ஏசிக்கிட்டு உன் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு தண்ணி வரல. என் பேரன் பாரு, அம்மாக்கு ஒரு ஒண்ணுனா எப்படி உட்காந்து அழுதுகிட்டு இருக்கான். பெத்தவ தானே அவன். ஆ, உன் கண்ணுல இருந்து கொஞ்சமாச்சும் கலங்கம் எதனா தெரியுதா? கல்லு மாதிரி நின்றுக்கிட்டு கிடக்கா. தூர போயிட்டு எதோ எட்ட ஏதோ தீண்ட தகாதவங்க யாரோ உட்கார வச்சிருக்கா மாதிரி. ஏன் அம்மாவை தொட்டு பக்கத்துல நின்னா உனக்கு என்ன அப்படி ஒட்டிக்குதா என்ன? மயக்கமா வருதுன்னு தானே சொன்னாங்க, ஏதோ வியாதி இருக்குன்னு சொல்லலையே. தூர போய்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கா.
அண்ணே, பிள்ளை ஏசலாம் செய்யலண்ணே. இப்படி அழுதுகிட்டே இருந்தால் நல்லா இருக்காதுல்ல. அம்மாக்கு ஏற்கனவே உடம்பு முடியல, அந்த நேரத்தில் வந்து அழுதுகிட்டு இருந்தா அதனால தான் சொன்னேன். நான் ஏன் உன் பேரனை ஏச போகிறேன்? எனக்கு என்ன வேண்டுதலா? நாளை ஏசவே இல்லை.
இல்ல, நீங்க என்ன திட்டினீங்க. அப்ப சொன்னீங்க என் கூட அப்பா இல்லன்னு சொல்லி.
அப்படி சொல்லலை. அது மைனி, அண்ணே நீங்கள் முறைக்கிறது அது நான் பிள்ளை சொல்கிறத நம்பிக்கிட்டு என்ன முறைக்கிறீங்க? அவன் ஏதோ சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்படி சொல்லலை மைனி. அது வந்து நான் என்ன சொன்னேன்னா, அப்பா வந்து அவங்க அப்பா இல்லைல்ல மைனி, அதுதான் சொன்னேன். அவன் வேற எதையும் வளரிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். ரோஷன், நான் அப்படியா சொன்னேன்? ஆ, நீ எதுக்கு மாற்றி மாற்றி சொல்கிற? நானும் உனக்கு ஒரு பாட்டி தானே, ஏன் இப்படி என்ன இப்படிலாம் சொல்கிற? தப்பு தப்பாக பேசக்கூடாது. உனக்கு யார் இந்த மாதிரிலாம் பேச தப்பு தப்பாக சொல்லித்தரா? ஆ,
இங்க பாரு, அவன் ஒன்றும் குழந்தை இல்லை ஏமாத்துறதுக்கு. அவனுக்கோ 4 வயசுக்கு மேலதான் ஆகுது. பிள்ளைய பார்த்து என்ன வார்த்தை பேசியிருக்க நீ? ஆ ரோசனே, எப்போ உன்னை திட்டினா இந்த பாட்டி? தாத்தா கிட்ட வந்து சொல்ல வேண்டியதுதானே?
ரோஷன், எப்பம்மா உன்னை திட்டினாங்க இந்த பாட்டி? பாட்டிக்கிட்ட வந்து சொல்ல வேண்டியதானே நீ? நீ எதுக்கு இவங்க கூட இருந்த? நீ என்ன பண்ணமா ரோஷன்?
நான் ஏமே பண்ணல பத்தி. நான் ஆச்சிக்கு இப்படி ரொம்ப சரியில்லைன்னு சொல்லி ஆச்சி கிட்ட பேசியிருந்தேன். அப்புறம் சொன்னாங்க அப்பா இல்லைன்னு சொல்லி. எங்க அப்பா எங்க போனாங்க? எங்க அப்பா ஏன் இல்லாம இருக்காங்க? எங்க அப்பா எங்க பாட்டி?
இந்த பையப்புள்ள வர நல்லா கோத்து விடுதே. ஏங்க, உங்கள் தங்கச்சி பேசுறதெல்லாம் சுத்தமாக சரியில்லை பார்த்துக்கோங்க. ஆமாம், குழந்தைகிட்ட போயிட்டு என்ன பேச்சு பேசியிருக்கா பாருங்க. அறிவு இருக்கா அறிவு இல்லையானதான் தெரியல. அப்பா இல்லைன்னு சொல்லியிருக்கா. இது வரைக்கும் என் பேரன் ஒரு நாள் கூட இந்த மாதிரி கேள்வி கேட்டதில்லை எங்ககிட்ட வந்து அப்பா எங்கன்னு சொல்லி. ஆனால் நீங்கள் இருக்கீங்க பாருங்க, வந்து ஒரே நாளில் இப்படி எங்கள் பிள்ளைய மனசை இப்படி காயப்படுத்திருக்கீங்களே, கொஞ்சமாச்சும் உங்களுக்கு அறிவுன்னு இருக்கா இல்லை? எனக்கு வர ஆத்திரத்துக்கு நாக்க பிடிங்கிற மாதிரி 4 கேள்வி கேட்கணும் போல இருக்கு. அத்தைக்கு உடம்பு சரியில்லையே, இந்த இடத்துல கத்த வேண்டான்னு பார்க்குறேன். இல்லைன்னு வச்சுக்கோ மரியாதை கெட்டு போயிருக்கோம். சீ, என்ன மைனி நீங்களும் ஏதோ சின்ன பிள்ளை சொல்கிறத கேட்டுக்கிட்டு என்ன திட்டுறீங்க? நான் அப்படி சொல்லியிருப்பேன் நீங்கள் நினைக்கிறீங்களா? இங்கே பாருங்க, உங்கள் தங்கச்சி மாற்றி மாற்றி என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாலும் நல்லா இருக்காது சொல்லிட்டேன். ஆமாம் ரோசனே, நீ வாயா போவோம்.
பாட்டி, அப்பா எங்க?
இப்போ உங்களுக்கு எப்படிமா இருக்கு? பரவாயில்லையா? வண்டி எதனா ரெடி பண்ணுவாமா?
தாட்சாயினி, கீழே போயிட்டு கொஞ்சம் வெண்ணி மட்டும் போட்டு இவங்கிட்ட கொடுத்து விடு. ஆ, பிள்ளை கீழே வச்சுக்கோ. பிள்ளை என்னை பார்த்து அழுதுகிட்டே இருக்கு பாரு, கூடியே இருக்கும் பார்த்தியா? அதான் எனக்கு ஒரு உடம்பு முடியலன்னு ஒன்றே அவனுக்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்கும் போல். அவன் இங்கே இருந்தானா அவனுக்கும் ஏதாச்சும் ஆக தான் செய்யும். அழுது அழுதுகிட்டே அவனுக்கு எதனா ஆயிரும். அழுதாலே அவனுக்கு ரொம்ப காய்ச்சலில் கொண்டு போய் வச்சிரும். பிள்ளையை கூட்டிகிட்டு போ, கீழே கூட்டிகிட்டு போ. அவள் அறிவு கெட்டவ, எதையாச்சும் பேசியிருப்பா. சரியா, நான் சொல்கிறது கீழே கூட்டிக்கிட்டு கீழே போ. சண்டை எதுவும் வேண்டாம், போ. பாருங்கத்த குழந்தைகிட்ட எப்படி பேசியிருக்காங்கன்னே. நான் இருக்கும்போது தான் பேசினா, குழந்தை பொய்யெல்லாம் சொல்லலை, உண்மையை தான் சொல்கிறான். நானும் சத்தம் போட தான் செஞ்சேன். அந்த நேரத்தில் தான் இப்படி தலை சுற்றிக்கிட்டு பதி பதியாக வந்துச்சு. நீ போ, நீ பிள்ளையை கூட்டிக்கிட்டு கீழே போயிட்டு அவனுக்கு சாக்லேட் எதனா கொடுத்து சமாதானப்படுத்து. ஏன்னா அழுது அழுது ஒரு மாதிரி ஆயிரப்போது பிள்ளை. இவளாம் முக்கியம். இன்னைக்கு வந்துட்டு நாளைக்கு அவள் வீட்டை பார்த்துட்டு ஓடுவா. பிள்ளைய பாரு முதல்ல கூட்டிக்கிட்டு போயிட்டு. போகாதா சைனி. ரோஷன் வாயா, நம்ம போவோம். இனிமேல் மைனி கீனி வந்துடாத சொல்லிட்டேன் என்கிட்ட. எவ்வளோ தைரியம் இருந்தா எங்கள் வீட்டுக்கே வந்துட்டு எங்கள் பிள்ளைய பார்த்து அப்பா இல்லாத பிள்ளைன்னு பேசி காமிச்சிருப்ப நீ. ஆ, அந்த பிள்ளை மனசில் எவ்வளோ பதிஞ்சிருந்தா இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு சொல்லியிருக்கோம். இங்கே பாரு, இதெல்லாம் சரியில்லை சொல்லிட்டேன், மரியாதை கெட்டு போயிடும். இந்த மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருந்தேன்னா சும்மா பார்த்துக்கிட்டு இருப்பேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியோ? அத்தை சொன்ன ஒரு வார்த்தைக்காண்டி மூடிக்கிட்டு போகிறேன். இல்லைன்னு வச்சுக்கோ, பழைய தாட்சாயினி பற்றி தெரியதானே செய்யும். ம், வாயை மூடிக்கிட்டு இருக்கா, அதனால என்ன வேணா பேசலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கியோ? இந்த வீட்டில் என் பியாரனை தாண்டி வேற எதுவும் எனக்கு முக்கியம் இல்லை. ஆமாம், அது நீயா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, என் பியாரன் தான் எனக்கு முக்கியம். என் பியாரன் அவன் பச்சை பிள்ளை குழந்தைகிட்ட இந்த மாதிரி பேசியிருக்கிய, அப்போ உன் மனசில் எவ்வளோ விஷம் இருக்கணும் சொல்லி.
சரி, கோவப்படாத, அவனை கூட்டிக்கிட்டு போ.
வா ரோஷன், கிளம்பலாம்.
நீங்க வாங்க பட்டி, போலாம்.
பாட்டிக்கு நடக்க முடியலையா, கொஞ்ச நேரம் பாட்டி இங்கே படுத்துக்கிட்டு இருக்கேன், சரியா? ஆ, பாட்டி படுத்துட்டு கீழே வரேன், நீ போ. பாட்டி ஃப்ரிட்ஜில் சாக்கெட் வச்சிருக்கேன். ஆ, சாக்கெட் எங்கே இருக்குன்னு தெரியும்ல தங்கத்துக்கு. சாக்கெட்டு பாட்டிக்கு எத்தனை வரீங்களா ஒரு சாக்கெட்டு?
பச்சை கலர் ஜாக்கெட் எடுத்து வரவா?
ஐயா, பச்சை கலர் ஒரு மாதிரி கசந்தாப்புல இருக்கியா, அது வேண்டாம். இந்த கருப்பு கலரில் இருக்குல்ல, அது எடுத்துட்டு வரியா பாட்டிக்கு?
சரி பட்டி.
என் தங்கமே, என் ராசாவே, அழுவக்கூடாது நீ. இப்போ என்னத்துக்கு அழுவுறீங்க? ஆ, இந்த பாட்டி திட்டிட்டாங்கன்னா அழுவுறீங்க. இந்த பாட்டி பேட் பாட்டியா, அழுவக்கூடாது சரியா?
ஆஹா, இல்ல, உங்க கொம்பு சரியில்லை, அதான் அழுவுறேன்.
பிள்ளை பேசுனது காதுல விழுந்துச்சா? ம், இவ்வளவு நேரம் எப்படி கல்லூனி மங்கி மாதிரி நின்னுகிட்டு இருந்தா. என் பேரன் பேசுனது கேட்டுச்சா உனக்கு? காதுல விழுந்துச்சான்னு கேக்குறேன். அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அழுகுறான். நீ திட்டுனது நினைச்சுலாம் அவன் அழுவல. இப்ப கூட அப்பா எங்கன்னு சொல்லி கேட்டது, நீ எதையோ உன்னை சொல்ல போய் அவன் ஆள் மனசுல பதிஞ்சிருக்கு. அதை தான் அவன் கேட்கறானே தவிர அதுக்கு அர்த்தம்னா என்ன ஏதுன்னு தெரியாம தான் நாங்க எங்க பிள்ளைய வளர்த்துருக்கோம். எங்க பிள்ளைகிட்ட வந்து இல்லாதது பொல்லாதையும் பேசிக்கிட்டு வர ஆத்திரத்துக்கு பேச வேண்டாம்னு நினைக்கிறேன். ஆமா ரோசனே, பாட்டிக்கு போய் சாக்லேட் எடுத்துட்டு வா, உடம்பு சரியாயிரும் சரியா?
நீங்க கவலைப்படாதீங்க, ரொம்ப சரியாயிரும். அகு மாமா வந்து உங்களுக்கு ஊசி போடும், ஊசி போட்டா சரியா போயிரும். நான் கூட ரொம்ப சரியா இருக்கும்போது அகு மாமா தான் வந்து உங்களுக்கு ஊசி போடும்னு சொல்லுவீங்கல்ல, இப்போ அகு மாமா வரும், அழுவாதீங்க.
என் பேராண்டி சொன்னால் எதுவாக இருந்தாலும் சரிதான். என் பேரன் தங்கம்ல, என் பேராண்டி வளர்ந்து என் பேராண்டி ஊசி போடணும்ல. ம், என்ன அதுக்கு என் பேராண்டி நல்லா சாப்பிட்டு பெரிய ஆளாக இருக்கணும் சரியா? சமத்து குட்டி மாதிரி இருக்கணும். இப்போ போங்க, போயிட்டு பாட்டி கூட போயிட்டு பாட்டி கூட கொஞ்சம் வெண்ணி வச்சு எடுத்துகிட்டு வரீங்களா?
ம், சரி.
அண்ணே, அது வந்து
பேசாத சொல்லிட்டேன். இப்போ உங்களுக்கு எப்படிமா இருக்கு? ஹாஸ்பிட்டலுக்கு போவோமா எப்படி?
எப்போ பரவாயில்லையா, காப்பி குடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நல்லா இருக்கு. ரகு வந்ததுக்கப்புறம் என்னென்னு பார்த்துட்டு நான் ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். வா ரகு, பாட்டி மேலே தான் இருக்காங்க.
ரகு வந்துட்டான்னு நினைக்கிறேம்மா.
ஆ
என்ன பாட்டி, குழந்தையா நீ? மாத்திரை போட மறந்துட்டேன்னு உட்காந்துக்கிட்டு இருக்க. இப்போ எப்படி இருக்கு, பரவாயில்லையா?
இப்போ பரவாயில்லையா, ஒரு பாடியா திடீர்னு தலை சுற்றிக்கிட்டு வந்துட்டு என்னன்னு தெரியல.
சுகர் லெவல் எதனா கம்மியாக இருக்குமா இருக்கும், அதை செக் பண்ணணும். அப்படி இல்லைன்னா பிபி கம்மியாக இருக்கும், என்னன்னு இது ரெண்டுத்துல செக் பண்ணணும். இப்போ பரவாயில்லைன்னு சொல்லிட்டு அப்படியே நார்மலாலாம் விட முடியாது. நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது நல்லதுன்னு எனக்கு தோணுது. சரியா? நீ விளையாடாத, வா நம்ம கிளம்புவோம்.
ஐயா ரகு, மாப்பிள்ளை வீட்டில் வரேன்னு சொல்லியிருக்காங்களா, இருந்து பார்த்து பேசிட்டு கிளம்புவோமே. பாட்டியோட ஆசையாக இருக்கியா, ரேஸ்மாக்கு ஒரு நல்லது நடக்கும்போது இருந்து பார்த்துட்டு அப்படியே ஆஸ்பத்திரிக்கு கிளம்பிடுவோம்.
ஐயோ பாட்டி, நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனாதான் அவளுக்கு குழந்தையே பிறந்து அந்த குழந்தை வளர்ற அளவுக்கு இருக்க முடியும். சரியா? இப்போ இப்படிலாம் அலட்சியமா இருக்கக்கூடாது பாட்டி. வாங்க, விளையாடாதீங்க பாட்டி. சொல்றது கேட்பீங்களா மாட்டீங்களா? நான் சொல்றது கேட்க மாட்டீங்களா?
பாட்டிக்காண்டியா?
அப்பா, பிபி செக் பண்ற மிஷின் வீட்டில் இருந்துச்சுல்ல, அது எங்க இருக்கு? அது சரியா வேலை செய்யலைன்னு சொல்லிட்டு ரேஸ்மா அப்பமே தூக்கி போட்டுட்டா. ஓ, தெரிஞ்சிருந்தா ஹாஸ்பிட்டல் ஏதாச்சும் வரும்போது எடுத்துட்டு வந்திருப்பேன். சரி, நான் ரேஷ்மா கால் பண்ணிட்டு பிபி மிஷினும் அதுக்கப்புறமா சுகர் பண்ணுறதுக்காண்டி அந்த குளுக்கோட்டின் பார்க்குற இன்ஜெக்ஷனும் எடுத்துகிட்டு வர சொல்கிறேன். அது ரெண்டும் நம்ம இங்கே வச்சு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் வீட்லேயே. சரியா? என்ன லெவலில் இருக்குன்னு. ஆனால் செக் பண்ணால் உடனே ஹையாக இருந்துச்சு இல்லை பிபி லோவாக இருக்குன்னா உடனே கிளம்பிடணும். சரியா பாட்டி? நீ அப்புறமா ஆசை இதெல்லாம் சொல்லக்கூடாது, என்கிட்ட சொல்லிட்டேன்.
ஆ சரியா.
அப்பா, காஃபி மட்டும்தான் கொடுத்தாங்களோ? இந்த கஞ்சி அந்த மாதிரி கூழ் மாதிரி தர சொன்ன இனிப்பா எதனா ரெடி பண்ணி கொடுத்தாங்களா? அப்பா அப்பா. ரகு, என்னதையா கேட்ட? என்னப்பா யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? என்னாச்சு? அத்தை ஏன் முறைச்சிக்கிட்டு இருக்கீங்க?
மாமா.
என்ன ரோஷன், ஏன் அழுதுகிட்டு இருக்க? உன்னை நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், மாடிப்படி ஏறி ஓடி வராதுன்னு. அடி போட்டனா பார்த்துக்கோ.
குட்டி பாப்பாவை எல்லாருமே திட்டுறீங்க.
எல்லாருமே திட்டினாங்களா? வேற யார் திட்டினா உன்ன? இந்த வீட்டில் யாருமே திட்ட மாட்டாங்க. சும்மாவே அழுதுரு. சரியா அழுகுற? மாமா திட்டினதுக்கா? சரி, மாமா திட்ட மாட்டேன், சாரி. சரியா? ம், மாமா உன்னையும் ஃப்ரெண்ட்ஸு, மாமா உன்னையும் ஃப்ரெண்டுன்னு சொன்னேன்.
நீங்க முறைக்கீங்க மாமா.
சரி, முறைக்கல, ஃப்ரெண்டு.
இந்த பாட்டி தான் திட்டுனாங்க.
அது வந்து அது வந்து அது வந்து ரகு, சும்மா தான் சொன்ன ரகு, அப்பா இல்லைன்னு சொல்லி.
புரியல. அது ஒன்றும் இல்லை ரகு, விளையாட்டுக்கு ஏதோ சொல்லியிருப்பா போல, அதனால அழுதுகிட்டு இருக்கான். இல்லை இருங்க, என்ன சொன்னீங்க? அப்பா இல்லைண்ணா என்னது?
ஐயோ,
உங்ககிட்ட தான் கேட்குறேன். ரோஷன், என்னாச்சு ரோஷன்?
மாமா, அப்பா எங்க? எங்க அப்பா இல்லையா? இவங்க அப்பா இல்லைன்னு சொன்னாங்க.
ஐயோ, பைபிளை கோத்து விட்டுட்டேன். அது அது வந்து ரகு, சும்மா பேசிக்கிட்டு இருக்கும்போது.
என்ன பேசிருக்கீங்க குழந்தைகிட்ட நீங்க?